நம்மளாம் ஒரு காலத்தில் இலக்காரமாக கூழாக காய்ச்சி குடிச்சிருக்காங்கடா, என்னமோ ஜெயிலையாக வச்சுருக்காங்க, இதெல்லாம் கூழ், இப்படி பேசின கூட்டம் உண்டு நம்ம ஊரில். ஆனால் ஐடிசி சோழான்னு சென்னையில் ஒரு ஹோட்டல் இருக்குது. நீங்கள் கிண்டியில் தாண்டினவுடனே பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் பெரிய அரண்மனை மாதிரி ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் ஒரு நாள் ரூம் ரெண்ட்டு 25,000 ரூபா குறைஞ்சபட்சம். இப்போ போய் நீங்கள் கூகுள் போட்டு பாருங்கள், 25,000 ரூபா ஒரு நாள் தங்குறதுக்கு. அந்த ஹோட்டலில் 7 ஸ்டார் ஹோட்டல் அது. அந்த ஹோட்டலில் ஒரு இரவு விருந்து கொடுக்குறாங்க, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு எனக்கும் அழைப்புதல் வந்திருக்கு, நான் போகிறேன். அப்போ போகும்போது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடு நைட்டில், அந்த ரெஸ்டாரண்ட் சாப்பாடு என்னென்னா மில்லட் டின்னர் அப்படின்னு போட்டிருக்கான். சிறுதானியங்களுக்கான உணவு. எங்கே? 7 ஸ்டார் ஹோட்டலில். ஒரு உணவினுடைய விலை 3,999 ரூபா. 4,000 ரூபாய்க்கு முதல்ல அவன் எனக்கு கொடுத்தது கம்பங்கூழ். கம்பங்கூழை கொடுத்துட்டு மற்ற எல்லாம் கொடுத்தான். அதுக்கான செஃப் யாருன்னா, நான் போய் ரொம்ப ஆச்சரியமாக யாரா சமைக்கிறாங்கன்னு பார்க்கணும். நாங்கள் அவர்கிட்ட யார் சமையல் பண்ணுறாங்க கொஞ்சம் பேச முடியுமானோடனே, சார் இந்த சமையலை பற்றிலாம் எழுதிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு உள்ளேருந்து செஃப்பை கூப்பிட்டு வந்துட்டாங்க. செஃப் யாருன்னு பார்த்தா ஃப்ரெஞ்சு செஃப். ஒரு ஃப்ரெஞ்சுக்காரன் வரான். வந்து, sir I am using all the millets of India, I know that all millets are having very good health, and today we have done a bajra, this Indian pearl millet, this is ஊங்கிறான். டேய் நாங்கள் எங்களோட கம்புடா எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, பணக்காரர்களும் உலகில் வளர்ந்தவர்களும் பெரிய ஆளுகர்களும் எல்லாரும் முழிச்சுக்கிட்டாங்க. இப்போ இதை தேடி தேடி விலை கொடுத்து சாப்பிடக்கூடிய அளவில் வந்துட்டாங்க. ஆனால் நாம் இன்னும் அது போல தூரம் முழிக்கலை. நாம் இந்த மாதிரி உணவுகளுக்குள்ளே திரும்பி போனோம். பீஸா உருவாக்குற அந்த இத்தாலியன் செஃப்பும் ஃப்ரெஞ்சு செஃப்பும் கம்மங்கூழ் குடிக்கிறான். நாம் போய் இந்த ரோட்டில் பொள்ளாச்சியிலேருந்து வேட்டக்காரம்புதூர் போகிற இடத்துல பீஸா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நியாயமா? நம்ம எல்லாம் எந்த குப்பை என்று அந்த நாட்டுக்காரர்கள் ஒதுக்குறார்களோ அந்த குப்பைகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒரு சந்தை கருதி நமக்குள்ளே போகிறோம். நண்பர்களே, ஒருபோதும் இந்த குப்பை உணவு வேண்டாம். யோசிச்சு பாருங்க, நம்ம விவசாயிக்கு பயனளிக்காதது, நம்ம நிலத்துக்கு பயன் தராதது, நம் சகோதரனுக்கு பயன் தராதது, நம் மக்கள் நம் வணிகருக்கு பயன் தராதது, நமக்கு எதுக்கு? அது என்ன டேஸ்டாக வேணா இருந்துட்டு போட்டோம். அந்த டேஸ்டாக சாப்பிட்றதுனால நம்மால் கண்ணீர் வடிக்கிறான், நம்ம எடுக்கணுமா வேண்டாமா? தேவையில்லை. இந்த குப்பை உணவுகள் வேண்டாம், வெள்ளை சர்க்கரை வேண்டாம். இதை முதல்ல வச்சுக்கணும். சரி சார், வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, என்ன சார் சாப்பிட்லாம் அதை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு உங்கள் கண்ணில் கொஞ்சம் பேர் கண்ணில் தெரியுது. நிறைய நம்ம ஊரில் பிரமாதமான அற்புதமான பல உணவுகள் இருக்குது. கடலை மிட்டாயிலேருந்து ஆரம்பித்து எத்தனையோ உணவுகள் இருக்குது. முதல் விஷயம் எதுக்குள்ளே வரலாம் அப்படின்னா, நமக்கு எப்போ இது கொடுக்கணும்? 10:45.
ஸோ எந்த உணவு முதல்ல நம்ம எடுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு முதல் சாய்ஸ், அத்தனை பேருக்குமான முதல் சாய்ஸ் என்னை பொறுத்தவரை பழங்கள். பழங்கள் இல்லாமல் ஒரு நாள் நகரவே கூடாது. காலையிலேருந்து இரவு வரைக்கும் ஏதாவது ஒரு நேரத்தில், இப்போ தான் இல்லை, எப்போவாவது பழங்கள் சாப்பிடணும். சார் பழம்னா நம்ம வந்து ஸ்ட்ராபெரி சாப்பிடணுமா சார், ப்ளூபெர்ரி சாப்பிடணுமா சார், கிவி சாப்பிடணுமா சார் கேட்காதீங்க. ஆனால் வெள்ளைக்காரன் சாப்பிட்டோம். நம்ம ஊர் வாழைப்பழத்துக்கு இணை அதாவது உண்டா? One of the best fruit in the world, National Institute of Nutrition ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹைதராபாத்தில் இருக்குது, உலகத்தின் தலை சிறந்த உணவியல் நிறுவனம். அவன் சொல்லியிருக்கான், பெஸ்ட்டு ஃப்ரூட்டில் 3 ஃப்ரூட் கொடுத்துருக்கான். ஒன்று வாழைப்பழம், இன்னொன்று கொய்யாப்பழம், இன்னொன்று மாதுளை. தினம் ஒரு வாழைப்பழம். உங்கள் வயசில் நீங்கள் எல்லாரும் செய்ய வேண்டியது தினம் ஒரு வாழைப்பழம். என்ன பழமானா இருக்கட்டும், அது வந்து சாதாரண ஏலக்கியாக இருக்கட்டும், செவ்வாழையாக இருக்கட்டும், நேந்திரன் வாழையாக இருக்கட்டும், மட்டி பழமாக இருக்கட்டும், எதுனாலும் ஒரு வாழைப்பழம் தினம் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம பல பேர் வாழைப்பழத்தை வெறும் பத்தி ஸ்டாண்டாக மட்டுமே மாற்றிட்டானுங்க. சாமிக்கு முன்னாடி வச்சு ஒரு பத்தியை குத்தி வைக்கிறதுக்கு தான் வாழைப்பழம். எங்கேயும் போனால் யார் வீட்டுக்காவது போகிறோம், நம்ம எல்லாம் போகிறோம், மாமா வீட்டுக்கு போகிறோம், சித்தப்பா வீட்டுக்கு போகிறோம். போனால் என்ன வாங்கிட்டு போகிறோம்? ஆப்பிள் கொடுங்க சார், மாதுளம்பழம் இருக்குது. இது ரெண்டை தவிர யாரும் வாங்கிட்டு போய் பார்த்தது இல்லை. 4 சீப்பு வாழைப்பழம் யாராவது வாங்கிட்டு போகிறோமா? போயிட்டாலும் அவங்க வந்து வந்துட்டான் பாரு வாழைப்பழத்தை வாங்கிட்டு. ஏன்னா வாழைப்பழத்துக்கு மேலே இலக்காரமாக பார்க்குறாங்க நம்மால். ஆனால் மற்ற நாடுகள்லாம் அவன் அவன் நாட்டு பழத்தை கொண்டாடுது. நான் அபுதாபியிலேருந்து இந்தியாவுக்கு வரேன். ஹேண்ட் லக்கேஜ் வந்து 8 கிலோ தான் தூக்கணும். அதில் 9 கிலோ வந்துருச்சு. அவன் அந்த பெட்டியை பார்த்துட்டு 9 kg இருக்குது சார், 1 கிலோ எடுங்க வெளியே அப்படின்னா. நான் பெட்டியை திறந்தேன், ஒரு 3 கிலோ பேரிச்சம்பழம் வாங்கி வச்சுருந்தேன். அஜ்வா அப்படின்னு ஒரு பேரிச்சை ரொம்ப சிறப்பாக இருந்து வாங்கி வச்சேன். அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து அங்கே வந்திருக்கவர்கிட்ட கொடுத்துடலான்னு இப்படி எடுத்தேன். அந்த விமான சிப்பந்தி பார்த்து, சார் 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 எங்கள் ஊர் ஃப்ரூட் எடுத்துகிட்டு போகிறீங்களா, வச்சுக்கோங்க, எடுத்துகிட்டு போங்க. எப்படி அவன் ஊர் பழம் உலகம் முழுக்க போவதை அவன் கொண்டாடுகிறான். நாம் வாழைப்பழத்தை அதை விட கொய்யா பழம் தான் போடான் கொய்யா அப்படிங்கிறது. ஆனால் கொய்யா தான் இருக்கிறதுலேயே மிகச்சிறந்த பழம். அதுவும் சிகப்பு கொய்யா அவ்வளவு சிறப்பு. உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் பைபாஸில் வண்டி போகும்போது எப்போ என் காரை பார்த்தா கூட இப்போல்லாம் நிப்பாட்டிடுறாங்க. வண்டியை ஓரமாக நிறுத்தி எவ்வளோ கொய்யா பழம் அவ்வளோ சுவையாக இருக்கும். அன்னைக்கு கண்டிப்பாக மதியம் வெறும் கொய்யா பழம் தான் வாங்கிட்டு போனோன்னா. அவ்வளவு சிறப்பான பழங்கள் நம்ம ஊரில் இருக்குது நண்பர்களே. தினம் பழங்கள் சாப்பிடுங்க. என்ன பழம் உங்கள் அருகாமையில் விளைகிறதோ அதுக்கு முக்கியத்துவம். உங்கள் வீடு பக்கத்தில் எது விளையுது அதுக்கு ஃபஸ்ட்டு. இல்லை நம்ம ஊர் பழங்கள், பப்பாளி, கொய்யா, வாழை, மாதுளை எது கிடைக்குதோ எடுத்துக்கொள்ளுங்க. அது முதல் விஷயம். ரெண்டாவது, நாம் சாப்பிடக்கூடிய மசாலான்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பைசஸ், மணமூட்டிகள், அது தினம் இருக்கணும் நம்ம உணவில். ஏதாவது ஒரு மணமூட்டி அநேகமாக நம்ம ஊர் உணவுகளில் வந்துடும், ஆனால் இல்லாமல் இருந்துடக்கூடாது. அதை நீங்கள் குருமாவாக தான் சாப்பிடணும்னு இல்லை, தேநீராக குடிக்கலாம். இஞ்சி, பூண்டு, புதினா, சீரகம், லவங்கப்பட்டை, கிராம்பு, வெங்காயம் அத்தனையும் உடலுக்கு நல்லது. ஹீலிங் ஸ்பைசஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் டாக்டர் பரத் அகர்வால்னு எழுதியிருக்கார். உலகம் முழுக்க அதிகம் விற்று தீர்த்த புத்தகம் அது. அவர் இந்தியன் ஆரிஜின் அமெரிக்கன். அவர் 23 சாப்டர். ஒவ்வொரு சாப்டரும் பார்த்தீங்கன்னா இஞ்சியை பற்றி, பூண்டை பற்றி, புதினாவை பற்றி, அந்த தாவரம் என்னது, அந்த தாவரத்தின் உட்பொருட்கள், அதில் என்ன கெமிக்கல் இருக்குது, அது எப்படி உடலில் பல நோய்கள், புற்றுநோய் உள்பட எதெல்லாம் குணப்படுத்துது, எந்த நோயை தவிர்க்கிறது, ஒவ்வொரு நாடுகளில் அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க, எப்படி மருந்துகளில் சேர்ந்துருக்குன்னா எழுதி அந்த அழகான புத்தகம். அது படிச்சுட்டு எனக்கு அவ்வளோ ஆனந்தம். நான் பல கட்டுரைகளை தமிழாக்கம் செய்து நான் இங்கே கொடுத்தேன். அந்த புத்தகத்தை எழுதின ஆசிரியரை பார்க்கணுன்னு ஆனந்தமாக இருந்துச்சு. ஒரு தடவை அமெரிக்கா போகிற வாய்ப்பு கிடைச்சப்ப நேராக அவரை தேடி போய் பார்த்து அவர் கூட அந்த புத்தகத்தை கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ சிறப்பான. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த புத்தகத்தினுடைய கட்டுரைகளில் முதல் ப்ரிஃபேஸ் அப்படின்னு முன்னோட்டம் எழுதுவார் இல்லையா, அதில் என்ன எழுதுறாரு அப்படின்னா, இதெல்லாம் நான் பெரிய பெரிய படி, அவர் வந்து ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர். நான் வந்து பல ரிசர்ச் பண்ணி என்னுடைய கொலீக்ஸ் பண்ணது பெரிய ரிசர்ச் எல்லாம் பண்ணி இந்த புத்தகம் எழுதியிருக்கேன். அவர் அந்த புத்தகத்தினுடைய முன்னுரையில் எழுதுறாரு, இதெல்லாம் படிக்காத, MBBS படிக்காத, எதுவுமே பட்டப்படிப்பு படிக்காத எங்கள் அம்மா இத்தனையும் போட்டு என்னை வளர்த்ததுனால தான் நான் இங்கே வேலை செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் எழுதியிருக்கார். அப்போ நம்ம அம்மா அப்பாவுக்கு, நம்மளுடைய பாட்டிக்கு எதெல்லாம் நல்லது பிள்ளைக்கு கொடுத்தா நல்லதுன்னு அவங்களுக்கே தெரியும். அது நம்ம அமேசானில் தான் தெரியணும், இல்லைன்னா கூகுளில் போயிட்டு யாராவது டயட்டிஷியன் கேட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம அம்மா அப்பாவுக்கு அந்த விஷயங்கள் தெரியும், அதை நாம் பயன்படுத்திக்கிட்டால் போதும். ஸ்பைசஸ் நிறைய எடுத்துக்கணும் நம்ம உணவுகளில், இனிப்புகளை தவிர்க்கணும், பழங்கள் நிறைய எடுத்துக்கொள்ளணும்.